Sivamangalam. எது சிறந்தது? இல்லறம் சிறந்ததா, துறவறம் சிறந்ததா பேசப்படுகிறது. பொதுவில் வாழ்வில் அறம் மட்டுமே பிரதானம். அந்த அறம் இல்லத்தில் கடைபிடிக்கப்படும் பொழுது அது இல்லறம் என்றும், அதே அறம் துறவில் கடைபிடிக்கும் பொழுது துறவறம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் இறை உனை ஏற்பது அறத்தினால். மறந்து விடாதீர்கள் மனம் படைத்த மனிதர்களே. அறம்தான் வாசலா இருக்கு. அங்கங்க அந்தந்த களத்து நியதி போல நீரில் ஒரு நியதி, நிலத்தில் ஒரு நியதி, ஆகாசத்தில் ஒரு நியதி. அந்த நியதியின் பெயரால, அந்த அறத்தின் பெயரால இங்கு தனி மனிதனை இறை ஏற்கிறதை தவிர இல்லத்தினாலோ துறவினாலோ அல்லவே அல்ல. அப்ப நமக்கு இங்கு வாழ்வுல அறம் மட்டும்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அறம்னா ஒரு உருவம், அது சத்தியம் தர்மம் எனும் இரண்டு அங்கங்களிலான ஒரு தேகம்தான் அறம். ஏன்னா இந்த மண்மண்டலம் அறப்பள்ளிச்சரம் மேவி அறம் வளர்த்த நாயகுடன் அமர் அறப்பள்ளிச்சரத்தார் மேடை. இங்கு இது ஒரு அறப்பள்ளி தான். இங்கு அறம் பயிற்றுவிக்கப்படுகிறது. அறம் பயில விரும்புபவர்கள் அறம் பயிலாம். அறம் பயில விரும்புபவர்கள் தான் அறம் பயில போகிறார்கள். அப்ப அங்க அதற்கு எதிராக மரமும் இருக்கு, மரமும் இருக்கு. மரம் கடந்து அறம் சேர வந்திருக்கிறோம். நீங்கள் எல்லாமே அறச்செயலர்கள், அறப்பிரதானிகள், அவ்வளவுதான். இங்கு ஏக தர்மம் வைக்கப்பட்டிருக்கிறது அறத்தின் பெயரால். அறம் தவிர மற்ற அனைத்தும் மரமே காணுங்கள். அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, அறத்தை பிரதானப்படுத்துங்கள், அதுதான் சத்தியம். அதனுடைய அங்கங்களான சத்தியம் தர்மம் இதை பிரதானப்படுத்துங்கள். இதெல்லாம் சேர்ந்ததுதான் இறை. இறைனா தனியா இல்லை, பல அங்கங்கள், அதற்கு ஒரு பெயர் வைக்கப்படுகிறது. அதுபோலதான் அது சத்தியமும் தர்மமும் தன்னுடைய இரு கூறுகளாய் உடையது.
அதனுடைய வடிவங்கள் தான் அதுதான் அதனுடைய தத்துவ ரூபம். அதற்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா அது அறம், சத்தியம், தர்மம் அப்படின்னு அந்த குணங்களால் தன்னை நிலைநிறுத்தி இருக்கும். இன்னைக்கு இந்த காலத்திற்கு இதெல்லாம் ஏற்றதா? இதெல்லாம் இந்த காலம் எங்க போய்கிட்டு இருக்கு? அந்த மாளிகைக்கு ஒரே ஒரு வாசல், அறம் தான் அதனுடைய வாசல். எதற்காகவும் அந்த நியதியை மாற்றி அமைக்கப்படாது. களத்திற்கு களம் தர்மம் மாறுபடுகிறது. இன்னைக்கு தொழில் தர்மம்னு சொல்றாங்க. இப்படி அங்கங்க அந்த தர்மத்தை சொல்றாங்க. தர்மம் ஒன்றுதான். சத்தியத்தை விட வீரியமானது தர்மம். சத்தியம் கூட கூருடைய ஆயுதம். தர்மம் அதனுடைய வேர்கள் கருணையினால் அன்பினால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பெயரால் நிலை நின்று வாழ வேண்டியவர்கள் நீங்கள். உன் அத்துக்குள் நீ நாயகன், அவன் அத்திற்குள் நீ நுழையாதிருக்க வேண்டும். அவன் அத்தினையும் சேர்த்து நீ பாதுகாத்திருக்க வேண்டும். இதன் பெயரால் ஒரு நெடும் பயணம். இது நெடும் களமாய் இருக்கிறது. அறம் செய்ய விரும்பு, அறம் பயில பழகுங்கள். அதை தவிர நம்ம உள்ளம் சேர உயிர் சேர உரிய வழி வேறு ஒன்றுமே இல்லைன்னு சொல்றோம். நம்ம இந்த சகத்திடம், இந்த சகலத்திடமிருந்து நீங்கள் என்ன கற்ற பொழுதும் அறம் போல உதவவே உதவாது. மறந்து விடாதீர்கள் என் மாணிக்கங்களே. கடினமானதுதான், கசந்த மருந்து இது. நான் இன்னைக்கு வாழ்வியல்ங்கிறது வியாபாரமா போயிடுச்சு. அதுல லாபம் பிரதானமா போயிடுச்சு. அந்த லாபமே தர்மமா ஆயிடுச்சு. ஆசைனாலும் கிளர்ச்சினாலும் இன்னும் எத்தனையோ விதங்களினாலும் இந்த மனதினுடைய ஆழப்பகுதிக்குள்ள இருக்கிற அபிலாசைகளை தூண்டி அதுல லயித்து இந்த உலகம் வாழ பழகிருச்சு. ஆனா அதெல்லாம் சத்திய வாழ்வு இல்லை என்று சொல்லுவாங்களே, மறந்து விடாதீர்கள். ஆமா, நம்ம என்ன உடலுக்குள்ள இருக்கோம், மறந்துடக்கூடாது. கருவி கரணங்கள் எல்லாம் நடுநடுங்க செய்யும் மரணம் இருக்கிறது. ஆமா, அங்க தப்பவே முடியாது. இன்னைக்கு தர்மத்திற்காக பல விஷயங்களை நான் இங்கு சமாதானம் செய்துட்டு கண்டும் காணாம அப்படி வாழ்ந்து பழகிட்டோம். இந்த உலகம் பழக்கி விட்டுடுச்சு. அதுதான் உண்மை. அப்படி இல்லை, இங்க முற்பகல் பிற்பகல், விதைப்பு அறுவடை. அந்த தவறுகளை செய்யும் பொழுது ஒரு கூட்டம் இருக்கும். அதற்கென அது உன்னை தண்டிக்கும் பொழுது பிடரியை பிடித்து அந்தரத்தில் நிறுத்தி கேள்வி கேட்கும். உங்க மரணம், ரணம், ரண மரண பயம் வைக்கப்பட்டிருக்கிறது. மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள். நம் வாழ்வின் நோக்கம் என்பது இந்த மரணத்தை சுத்த புத்தியினால வெல்றது மட்டும்தான். மரணமில்லா பெருவாழ்வு என்பது சலனமில்லா பெருவாழ்வு என்பான் சிவசித்தன் வசி சிவசித்தம். இந்த மரணமில்லாத பெருவாழ்வு நம்ம தேகத்துல இருக்கும் பொழுதே அடைகிறது தான். அறவாழ்வு வாழாத ஒருவனால் தன் தேகத்தில் இருக்கும் பொழுது மரணத்தை வெல்ல முடியாது. அறம் மட்டுமே உங்களுக்கு அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வை தருகிறது. உன்னை வாழும் காலத்திலே சலனமற்ற நிலையில் நிலைநிறுத்த உதவுகிறது. ஏன்னா இந்த அறம் உனக்கு ஒரு அற்றினை வகுக்கிறது. அங்கு அதற்குள் உன்னை நாயகமாய் திகழ விடுகிறது. சகல நாயகங்களையும் மதிக்கச் சொல்கிறது. இங்கு எதுவுமே சமம்தான். இது ஒரு சமாத்ம வைபவ மேடை, இது ஒரு சகஜாத்மா வைபவ மேடை. உங்க மேல் கீழ் அப்படின்னு ஒண்ணு சொல்றதுக்கு இல்லை. இதெல்லாம் என்ன? இது ஒரு ஊன் சகதி காடு. இது முறியடிக்கப்பட இருக்கின்ற ஒரு சேத சாதனம். இதற்கான ஒரு வாழ்வா வாழ வந்திருக்கோம். நம்ம ஒரு சுத்தமான நிம்மதியை அடைய வேணாமா? நிம்மதி தானா கட்டிருமா? நின் மதியினால் வாய்ப்பது நிம்மதி. அந்த நிம்மதியை அறம் மட்டும்தான் தர முடியும், வேறு எதுவும் தர முடியாது. இந்த சகம் உங்களை ஆசையினாலும் இன்னும் வக்ர உக்ர விரோத துரோக பழி பாவ இழிவு அவ தவறு குற்ற இப்படியெல்லாம் ஆக்கி வைக்கப்பட்டு இருக்கிறது. தான் இங்க லாபம் தானே இங்க பிரதானமா இருக்கு. அதிர்ஷ்டத்தை விரும்புகின்றவர்கள் அதெல்லாம் இல்லை. அறவாழ்வு வாழ்பவன் தனக்கு கிடைத்த வாழ்வு தான் பெரிய பேர் அதிர்ஷ்டம். இந்த நாள் நான் கண் விழித்தேன், சத்தியம் சிறப்பாக தான் வைக்கப்பட்டிருக்கிறேன். ஏன்னா உன்னுடைய தேவைகள் இந்த சகத்தை சார்ந்து கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனா நிஜம் என்னன்னா, இந்த தேகங்கிற மாளிகை அது ஒரு இயல்பு ஓட்டத்தில் ஆட்டத்தில் பாட்டத்தில் இருக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு இந்த வாழ்வெல்லாம் பிடிக்கும். இந்த மேடை மீது கை வைக்கும் போதுதான் நமக்கு ரெண்டாவது பெரிய உண்மை தெரியும். ஏ அப்பா, நோயற்ற வாழ்வில் குறைவற்ற செல்வம். இன்னும் ஒரு நேற்று நான் வாழ்ந்த ஒரு இயல்பான அசைவுகளோடு கூட்டின அந்த வாழ்வு எனக்கு கிட்டினால் போதுமானது அப்படின்னு நோய் வந்த பின் தெரியும். அந்த எந்திரம் முடங்கும் பொழுது தெரியும். மறந்து விடாதீர்கள். பற்றினால் உங்களை கட்டமைத்துக் கொள்ளாதீர்கள். ஒன்றுமே கிடையாது. பற்றற்ற நிலைதான் அறநிலை. ஏன்னா அது ஒரு பேருண்மையை உணர்ந்திருக்கும், அவ்வளவுதான். இங்கு ஒரு நீர்க்குமிழி போல ஒரு வாழ்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடு பேடன் இங்கு பிறத்தல் அதனினும் அரிது. அதை விட ஆன்மீக அறநெறியோடு வாழ பழகிட்டான் வாழ்றான் அப்படின்னா அவன் வாழும் கடவுள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இப்படி இந்த சகத்திற்கு சக ஜீவனுக்கு தன்னை சார்ந்திருக்கவருக்கு நேரடியான ஒரு பயன்படுகின்ற வாழ்வை வாழ்ந்துட்டு முடிச்சிடுறது தான் அறத்தினுடைய எல்லை. அங்குதான் தொல்லை தேர் தில்லை உரை தில்லை என்பதனுடைய அருள் ஆசீர்வாதம் இருக்கிறது. ஏனெனில் அற வடிவு அவனேதான். அன்றும் இன்றும் என்றும் மன்றுள் நின்றாடும் நன்றுடை நமசிவாய தேவனே அறப்பள்ளிச்சரணாய் இருக்கிறான். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. அதெல்லாம் எதையும் நினைச்சுக்காதீங்க. எல்லாம் அங்கங்க மின்மினி பூச்சிகளா உங்களெல்லாம் ஈர்த்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் எதுவுமே இல்லை. இங்க கண் இருக்கிறது. அதனால 1000 மின்மினி பூச்சிகளை கண்டு கொண்டிருக்கிறது. கண் தான் பிரதானம், கண் மணீசன் தான் பிரதானம். நீ உனக்குள் நிலை நின்று சத்தியத்தின் பேரால தர்மத்தின் பேரால ஒரு இயன்ற அளவு வாழ்வு வாழ்ந்து வை. அதுக்காக நம்ம அப்படியே வந்தோம் அப்படின்லாம் கிடையாது. நம்ம பழகிக்கிறோம். பொய்யாலேயே நம்ம நிறைந்த ஒரு வாழ்வை நெஞ்சறிந்து அவைகளிலிருந்து நம்ம விடுவிச்சுக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக தான். எப்படின்னா, செடி வளர்கிறது சத்தியம். கண்டிருக்கிறாயா குமரா? இல்லை குருநாதா. ஆனால் அது வளர்வது சத்தியம். அப்போ உன் கண்ணுக்கு அப்பாற்பட்ட ஒரு நுண் தொடர் வளர்தல் அங்க இருக்கு. அதே மாதிரிதான் நீயும் அதை கடைபிடி. ஒவ்வொன்றிலிருந்து உன்னை விடுவித்துக்க. தவறான புரிதல்களின் பெயரால சந்தை கடையாக்கி வைத்திருக்கிறாய் உன் நெஞ்சதை. இது ஒரு உத்தரவாதம் இல்லாத உலகு. அந்தரத்தில் ஒரு தந்திரம் சுந்தரமாய் சுழன்று கொண்டிருக்கிறது. அதற்கு பெயர் புவி. ஒரு கடுகு கூட அந்தரத்தில் ஆதாரம் இல்லாமல் நிற்க மறுக்கிறது. கோடி கோடி கோள்களுக்கு மத்தியில் ஒரு புவி அழகாய் சுழன்று கொண்டிருக்கிறது. உங்களை வாழ வைத்திருக்கிறது. அந்த ஜாலத்தை போற்றுங்கள். அதான் உண்மை. மண்ணுக்குள்ளார ஈர்ப்பு தான் விதி. ஆனா அது நிறுத்தப்பட்டிருப்பது அந்தரத்தில், வெற்றிடத்தில். அதை அவ்விதம் கட்டமைத்து வைத்திருப்பது தான் அந்த அறம், சத்தியம், தர்மம், இயற்கை, இறை. எந்த பெயரால் அழைத்தால் என்ன, அது அழைக்காதே கூட போகலாம், ஒன்றும் தவறில்லை. என்னுடைய இந்த வாழ்வை நீ அறத்தின் பிரகாரம் நிலை நிறுத்திவிட்டால் இங்கு உன்னை எதுவும் தடுக்க முடியாது. ஏன்னா இந்த மனம் கொண்டு, இந்த மெய் அறிவை கொண்டு ஒரு அற வாழ்வின் பெயரால நிலை நின்று அற வீடு அடைய வந்திருக்கிறோம். மற்றதெல்லாமே மரம், மற்றதெல்லாமே மரம். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய மனதிற்குள் இருக்கும் மரங்களை அறுத்து அறத்திற்கு அடியுரமாக்கி இந்த அறத்தை தலைக்கச் செய்யுங்கள், கிளைக்கச் செய்யுங்கள். இந்த உலகம் இன்னைக்கு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? கடைபிடிக்கிறாங்களா? என்னைக்குமே அதை பார்த்துறாது. எல்லாருக்கும் பெயர் மலர்ல நல்லோர் ஒருவர் இருக்கின்றனர். எல்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தன்னை காட்டிக் கொள்வதே இல்லை. தன்னை காட்டிக்கிறதுங்கிறத கூட ஒரு சாபமா பாவமா அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இருக்காங்க. சத்தியமா வாழ்றாங்க. எல்லா இடத்துலயும் இருக்காங்க. எங்க இருக்காங்க? ஏன்னா அவர்களால் அந்த வாழ்வை வாழ மட்டும்தான் முடியும், காட்ட முடியாது. செய்ய தெரிந்தவன் செய்கிறான், செய்ய தெரியாதவன் போதிக்கிறான். அந்த குருத்துவம் பொருந்தினவன் தன் நன்மக்களுக்காக நாலு நல்ல வாசகங்களை சொல்லி வைக்கிறான். விதைக்கிறோம்.
அந்த வித்தில் உயிர்ப்பு இருந்தால் விளைந்து தனக்கும் உபயோகமாய் தன்னை சார்ந்து இருப்பவருக்கும் ஒரு உபயோகமான வாழ்வு வாழட்டும். அதுவும் நம் கையில் இல்லை. ஏன்னா எனக்கு இங்கு வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரே ஒரு வாழ்வு அப்படின்றது, இந்த வாழ்வினை நான் இந்த அற நியதியின் கண் கடந்து வைக்க வேண்டும். அதற்கு மட்டும்தான் எனக்கு காலம் இருக்கு. மற்றவர்களை உற்று நோக்குவதற்கு இல்லை, மற்றவர்களை மாற்றுவதற்கு இல்லை. ஏன்னா இங்கு வாழ்வதெல்லாமே பரம்தான். பரம் தரித்திருக்கும் நர வேடம், அந்த முகமற்றவனின் முகங்களா இங்கு மனிதர்கள் எல்லாம் அந்த இணையான அந்தஸ்தோடு தோன்றி இருப்பவர்கள். நமக்களோட அந்த பேத புத்தினால மேல கீழே அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோமே தவிர, இங்கு வந்திருக்கும் எல்லா நரனுக்குள்ளும் அந்த பரம் ஜீவனாய் வீற்றிருக்கிறான். எந்த விதத்திலும் நான் அந்த பரத்தை மறந்து இந்த நரனை கண்டுவிடக் கூடாது. பரத்தின் புற வடிவாய் இந்த நரனை நான் காண்கிறேன். அதுதான் அறம். அதனாலதான் இங்க மேல கீழே இல்லை. நான் யாரிடத்தில் போட்டி போடுவது? என்னுடைய சக அங்கம், என் சகோதரன். அவனை வென்றால் நான் புலகாங்கிதம் அடையப் போகிறேன். அவன் புலகாங்கிதம் அடைந்தால் அவனுக்காக என் வெற்றியை விட்டுக் கொடுப்பேன். அவ்வளவுதானே, இதானே உண்மை. அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, அற வாழ்வை பிரதானப்படுத்துங்க. இல்லறமா நல்லறமா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது ரெண்டு பாதை. ஒரு அங்கு தண்டவாளங்களை போல ஒரு தொடர் வண்டி பயணிக்கணும்னா இங்கு இரண்டு தேவை போல இப்படி இவ்விதம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த துறவரத்தையும் ஈன்றது இல்லறம். துறவரத்தை விட சிறந்தது இல்லறம். இந்த களத்திற்கு ஏற்றது, காலத்திற்கும் ஏற்றது. ஆனா அது கடுமையான கசப்புடைய வாழ்வு தான். அது சாதாரண வேலை அல்ல. அதனால கடினங்கள் இருக்கும், கசப்பு இருக்கும். குடும்பங்கிற சொல்ல என்ன சொல்லுதுன்னா, கொடு இன்பம், குடு இன்பம், குடு இன்பம். இன்பம் நான் கொடுக்கிற இடம், பிடுங்குற இடம் இல்லை. எல்லாரும் சேர்ந்து அங்க பொதுவா அங்க நிலை நிறுத்தி இருக்கிறது. இன்பத்தை நான் கொடுக்கறது, அது சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரும் தர்றது, அதுல இருந்து பிடுங்கிறது இல்லை. இதை உணர்ந்து பயணிக்கிறது. எனக்கு என்ன, உனக்கு என்ன, விட்டு கொடுத்து வாழுங்கள். இறைக்கின்ற கேணி நீர் சுரக்கிறதா? இங்கே யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது. இதோ இந்த பிறவியில் நீ இந்த தேகத்தோட வந்துட்டேன்னா இந்த புவிக்கு நீ புதியவன் இல்லை. இந்த பரம் என்று தோன்றினதோ, என்று தோன்றி இருக்குமோ அன்று நீயும் தோன்றினாய். இந்த பரம் எவ்வளவு காலம் இருக்குமோ அவ்வளவு காலம் நீயும் இருப்பாய். இந்த அடித்தரை கரை அறுத்த அந்த தேனாமிர்த கடல், அது கடல் பெரும்பரம். நீ துளி குறும்பரம். குறும்பரத்தை கழிச்சிட்டா பெரும்பரம் இல்லை. பெரும் பரம் குறும்பரத்தினால் தீர்மானிக்கப்படுகிறது. துளிகளின் தொகுப்பாய் இந்த கடல் இருக்கிறது. நீங்கள் மிகப்பெரியவர்கள், நீங்கள் அற்புதமானவர்கள், நீங்கள் தயாள குணம் படைத்தவர்கள்.